ஒரு வாரத்துக்கு குறைவான வேலை நாட்கள் கொண்ட, அதாவது வேலை நேரத்தை கொண்ட, ஒரு வாரம் ஃபுல்லா வேலை செஞ்சா இவ்வளவு மணி நேரம் தான் ஒரு வாரத்துக்கு ஒரு மனுஷன் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப் 5 நாடு இருக்கு. அந்த நாடு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. படிக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்த மனசுக்கு. ஒரு வாரத்துக்கு இவ்வளவு மணி நேரம் தான் வந்து மக்கள் வேலை செய்யறாங்களா, இவ்வளவு நேரம் வேலை செஞ்சா போதும், உங்களுக்கு தேவையான ஊதியத்தை நாங்கள் கொடுக்குறோம், நீங்க சந்தோஷமா இருந்தாலே போதும், அதிக பளு சுமையை வந்து மக்கள் சுமக்க கூடாது அப்படின்ற இந்த நாடு வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ அந்த டாப் 5 லிஸ்ட்டை தான் நாம பார்க்க போறோம். பார்க்க போறது நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் தான் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாம போற அற்புதமான தகவலாம் அப்பதான் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மக்களை வந்து வேலை செய்யக்கூடிய நேரத்தை இந்த நாடுகள்லாம் ரொம்ப குறைச்சிருக்காங்க. அதுலயும் முதல் இடத்துல இருக்கிற நாடை கேட்டீங்கன்னா உண்மையாவே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய பணி நேரம் இருக்கு. ஸோ அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா 29.5 ஒரு மணி நேரம் தான் வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கே, ஒரு வாரத்துக்கே 5 6 30ன்னு சொல்லலாம். ஸோ 5 6 30 6 மணி நேரம் தான் இங்க வந்து சராசரியா நான் அந்த கணக்கு வச்சு சொல்றேன். ஸோ 5 6 30ன்னும் போது ஒரு 6 மணி நேரம் தான், 6 மணி நேரத்துக்கு குறைவான நேரம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு வாரத்துக்கே வேலை செய்யறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இதனால ஆஸ்திரேலியா வந்து அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா ஆஸ்திரேலியால இன்னொரு சட்டமும் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டா அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படி டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அதுக்காக வந்து அங்க அரசாங்கத்துக்கிட்ட அந்த நிறுவனம் வந்து ஃபைன் கட்டுற மாதிரி ஆயிடும். ஸோ அதுக்காக அங்க அது மாதிரி சட்டம் இருக்கு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பான நாடாகவும் அவங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாடாகவும் ஆஸ்திரேலியா இருக்கு. ஸோ நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடுன்னு நம்ம பார்க்கலாம், ருவாண்டா. இந்த ருவாண்டா வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு அங்க சராசரியா ஒரு மனுஷன் எவ்வளவு மணி நேரம் வேலை செய்யணும்னு கேட்டீங்கன்னா 28.8. இந்த ருவாண்டா நாட்டுல 28.8 மணி நேரம் தான் ஒரு மனுஷன் வாரத்துல வேலை செய்ய வேண்டிய நாட்களா இருக்கு. ஸோ இதனாலதான் ருவாண்டா நாலாவது இடத்துல இருக்கு. ஸோ இங்கே வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா பளு சுமை சுமத்தல, அவங்க எந்த அளவுக்கு வேலை செய்ய முடியுமோ சுதந்திரமா அந்த அளவுக்கு வேலை செஞ்சா போதும். அந்த வேலை செய்யக்கூடிய நேரத்துல சரியான வேலையை கரெக்டா செஞ்சாலே நமக்கு தேவையானது கிடைக்கும் அப்படின்றதுதான் ருவாண்டா நாட்டு அரசாங்கம் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பாத்தீங்கன்னா மொசம்பிக். அந்த மொசம்பிக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு சராசரியா 28.6 மணி நேரம் தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வேலை செய்யற நேரமா அந்த அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது அங்க வந்து வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் இவ்வளவு வேலை செஞ்சா போதும், அதிகப்படியான வேலையும் பளு சுமையும் மக்களுக்கு கொடுக்க கூட மக்கள் சுதந்திரமாகவும் அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்ன்றத அந்த அரசாங்கம் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது இருக்கிற நாடு பாத்தீங்கன்னா கிரிபட்டி. இந்த நாடு ரொம்ப சின்ன நாடா இருக்கும். ஸோ நம்ம பார்த்த எல்லா நாடுமே பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி சின்ன, ஆஸ்திரேலியா தவிர்த்து மிச்ச எல்லா நாடுமே ரொம்ப சின்ன நாடுகளா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான வேலை நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு. அங்க மக்கள் வந்து நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, வருமானம் கிடைக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா குறைவான நேரம் தான் வேலை வந்து அந்த நாட்டு மக்கள்கிட்ட அந்த அரசாங்கம் வந்து வாங்குறாங்க. ஸோ இதனாலதான் ரொம்ப சிறப்பான விஷயமா பாக்குது. இங்க இந்த கிரிப்பட்டியில வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மணி நேரம் மக்கள் வேலை செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா 27.3 மணி நேரம் தான் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 27 தான், 27 ஹவர்ஸ் தான். அதாவது கிட்ட பாத்தீங்கன்னா இங்க நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா 12 ஹவர்ஸ் டியூட்டின்னு பாத்தீங்கன்னா கூட 2 நாள் வேலைக்கு போனா 12 hour 24 hours ஆயிடும். இங்க 2 டியூட்டி பார்த்ததுக்கு சமம் தான். ஒரு மாசம் ஃபுல்லா 12 ஹவர்ஸ் டியூட்டி பாக்குறது எவ்வளவு வரும்? நம்ம இந்த நாட்டுல பாத்தீங்கன்னா 27 தான், 24, ஒரு 3 மணி நேரம் தான் எக்ஸ்ட்ரா ஆகுது. இன்னொரு அது நம்ம பஸ் போக்குவரத்து கணக்கு பார்த்தா சரியா போயிடும். வெறும் 27.3 மணி நேரம் தான் இந்த நாட்டில் வேலை பார்க்கணும். ஸோ ரெண்டாவது நாடு ரொம்ப வரவேற்கத்தக்க நாடா இருக்கு. முதல் இடத்துல இருக்கக்கூடிய நாடை கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாயிடுவீங்க. ஸோ முதல் இடத்துல இருக்கக்கூடிய நாடு இந்த உலகத்திலே இங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் வாரத்துல குறைவான நேரம் வந்து வேலை செய்யறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த அதிசயமான நாடோட பேர் வந்து பாத்தீங்கன்னா வனுவாட்டு. இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான நேரம் தான் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பணி நேரமா கொடுக்கப்படுது. வாரத்துல வெறும் 24.7 மணி நேரம் தான், ரொம்ப ரொம்ப குறைவுன்னு சொல்லலாம். அதாவது ரெண்டே ரெண்டு டியூட்டி, ரெண்டு 12 ஹவர்ஸ் டியூட்டி பாக்குறாங்க இல்லைங்களா, நைட் ஷிஃப்ட் 6 to 6 7 to 7 பார்ப்பாங்க. ஒரு டியூட்டியும் ஒரு ஓட்டியும் பார்த்தா இந்த வேலை முடிஞ்சுது. ஸோ அப்படிதான் இந்த வானூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. வெறும் 24.7 மணி நேரம் தாங்க. கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படிலாம் நம்ம நாட்டில் இருந்தால் நம்ம நாட்டு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க. கோவிட்-19 பிறகு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் டியூட்டி ஆயிடுச்சு. எப்போ வேணாலும் கால்ஸ் வரலாம், எப்போ வேணாலும் மெசேஜ் வரலாம், எப்போ வேணாலும் ஃபேக்ஸ் வரலாம். எனி டைம் வந்து நம்ம லேப்டாப் பார்த்துக்கிட்டு அது கூடவே நம்ம பிரயாணம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் வீட்டிலேருந்தே வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே வேலை செய்ய சந்தோஷமா முதல்ல ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய சுமையா பார்க்கப்படுது. இதனாலதான் ஆஸ்திரேலியா இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பலு கொடுக்கக்கூடாது, அதிக சுமைகளை கொடுக்கக்கூடாது, மன அழுத்தம் இது மாதிரி பிரச்சனைலாம் வந்து அதிகமாயிடுது. இதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க, இல்லை குடும்பமே சிதைஞ்சு போகுது, வேலையை விட்டு போயிடுறாங்க, ஒரு வெறுப்புத்தன்மை வந்து அவங்க வாழ்க்கையில அதிகமாயிடுதுன்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா நாம சொன்ன இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே வேலை ரொம்ப கம்மியான மணி நேரம் கொண்ட நாடு எந்த நாடு, அதிசயமான நாடு அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுன்னு சொன்னா நம்ம வீடியோவை அவங்களுக்கு அப்படி ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த உலகத்திலேயே வேலை குறைவா வாங்கக்கூடிய நாடுகள் இப்படிப்பட்ட நாடுகளும் இருக்கா அப்படின்ற அதிசயமான நாடுகளை பத்தி அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஷேர் பண்ண சொல்றேன். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களுக்கு பிடித்தமான சிந்தனையோடும் வருகிறேன். நன்றி, வணக்கம்.